அன்பான Puliyur Tv நேயர்கள் அனைவருக்கும் Puliyur Nagarajan பாலுவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். 22-06-2025 முதல் 28-06-2025 வரை, ஆனி மாதம் 8ஆம் தேதி முதல் ஆனி மாதம் 14ஆம் தேதி வரை. இனி 12 ராசிக்காரர்களுக்கு இந்த வார பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த வார கிரக நிலவனை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது ஒன்றும் அவ்வளவா சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறதுக்கு இல்லைங்களே, கொஞ்சம் பிரச்சனையாகவும் சிக்கலாகவும் தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் கூட மனசுக்கு குழப்பத்தையும் சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே தான் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் உங்களது முயற்சிகளில் முட்டுக்கட்டைகள், தடங்கல்கள், தடைகள் வந்து சேருவதற்கும், உடல்நலத்தில் கூட ஏதாவது சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த வாரத்தில் எந்த ஒரு எதிர்பார்ப்புகள் ஆனாலும் கை கட்டினது வாய் கட்டாமல் போவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. அரசாங்கத்திலிருந்து சிறு சிறு தொந்தரவுகள், கெடுபிடிகள், பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது என்று கூட சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் செலவுகள் கூடுதலாவதற்கும் தண்ட செலவுகள் தறிகெட்டு ஓடுவதற்கும் பணம் விரயமாக பல வழிகளில் ஆகிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் 24, 25, 26 3 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிகழ்வுகளை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது மிகவும் சிறப்பான யோகமான வாரமாக தான் காணப்படுகிறது என்பதிலே எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமில்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது நீங்கள் எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும், நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், வராமல் இருக்கிற பணம், வர வேண்டிய பணம், பழைய பாக்கிகள் உங்களை தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்திலே குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும், குடும்பத்துடன் ஏதாவது ஒரு கோயில் குளம்னு சென்று வெளியூர் அல்ல வெளியூர் சென்று வருவதற்கும், சாமி வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள், குலதெய்வ வழிபாடுகள் முதலியவற்றை நிறைவேற்றி கொள்வதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் அரசியல், அரசாங்கம் இரண்டுமே நன்மை செய்ய வாய்ப்பு இருக்கிறது. எதிர்பார்க்கிறது உடன் சாதகமாக நடந்தேறும், வெற்றியாகவும் நடந்தேறும். 26, 27, 28 3 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். மிதுனராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிகழ்வுகளை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது மிக மிக சிறப்பான யோகமான விசேஷமான வாரமாகவே தான் காணப்பட்டு வரும் என்பதிலே எல்லளவும் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. முயற்சிக்கிற எந்த ஒரு காரியமானாலும் சாதகமாகவும் வெற்றியாகவுமே நடந்து முடிவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், வேலை தேடும் நபர்களுக்கு உடனடியாக கிடைப்பதற்கும், ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும், ஒரு சிலருக்கு புதியதாக சொந்தமாக ஏதாவது ஒரு தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் உடல்நலத்திலே காணப்பட்டு வந்திருந்த தொந்தரவுகள் முற்றிலுமாக குணமடைந்து நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. பெண்களால் சில நன்மைகள் நடந்தேறுவதற்கும் உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. வேலை உத்தியோகம் சம்பந்தமாக வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வருவதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டியது எதுவாக இருந்தாலும் உடனுக்குடன் சாதகமாக நடந்தேறுவதற்கும் வெற்றியாக நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. இருந்தாலும் பணம் அடுத்த வாரம்தான். கடகராசி நேயர்களுக்கு ராசிக்கு 2ஆம் இடத்திலே செவ்வாயும் கேதுவும், 8ஆம் இடத்திலே ராகு, 9ஆம் இடத்திலே சனி பகவான், 10ஆம் இடத்திலே சந்திரனும் சுக்கிரனும், 12ஆம் இடத்திலே சூரியனும் குருவும், ஜென்ம ராசியிலே புதன். இவ்வாறான கிரக நிலவரம்படி பார்க்கும்போது ஒன்றுமே சரியாக வரலீங்களே, எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்கத்தான் செய்யுதுங்க. பிரச்சனைகள், சிக்கல்கள், தொந்தரவுகள் தேடி வந்து சேருவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் வர வேண்டியது எதுவாக இருந்தாலும் கிட்டத்திலே வந்து எட்டத்திலே போவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. அதாவது கை கட்டினது வாய் கட்டாமல் போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று கூட சொல்லலாம். அரசாங்கத்திலிருந்து கூட சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், கெடுபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. மற்றும் இந்த வாரத்திலே வருமானம் குறைவாகவும் செலவுகள் கூடுதலாகவும் ஆகிறதற்கும், வேலையிலே உத்தியோகத்திலே உள்ளவர்களுக்கு தேவையற்ற இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் பெண்களால் சில சிக்கல்கள், தொந்தரவுகள், பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் வண்டி வாகனம் ரிப்பேர் செலவுகள் ஏற்படுத்தக்கூடும், உஷார் தேவை. மற்றும் சிறப்பில்லாத வாரம் இது என்று கூட சொல்லலாம். 22ஆம் தேதி பணம் வரும் நாளாகும். சிம்மராசி நேயர்களுக்கு சிறப்பான வாரம் இது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. தொட்டது துலங்குவதற்கும், நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்காததுடன் கூடி சேர்ந்து வருவதை, எதிர்பார்க்காததுடன் கூடி சேரி வந்து சேர்வதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும், குடும்பத்துடன் வெளியூர் சென்று வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் ரொம்ப நாளாகவே வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கியங்கள் உங்களை தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் இந்த வாரத்திலே ஒரு சிலருக்கு சொந்த வீடு, நிலம், தோட்டம், புதியதாக வண்டி வாகனம் வாங்குவதற்கும் சந்தர்ப்பங்கள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் பெண்களால் சில நன்மைகள் நடக்கிறதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. 22, 23, 24 3 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவுகளை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது ஒன்றும் சரியாக வரலைங்களே, கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. அதாவது நீங்கள் சிவனேன்னு உங்கள் வேலையை பார்த்துட்டு இருந்தாலும் அல்லது உங்கள் வேலையை பார்த்துட்டு இருந்தாலும் அல்லது சிவனேன்னு வீட்டில் இருந்தாலும் வீண் பிரச்சனைகள், வீண் தொந்தரவுகள், வீண் பம்புகள் வீடு தேடி வந்து சேரும் போலத்தான் தெரியுதுங்க. மேலும் இந்த வாரத்திலே எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுங்களே. எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் தொட்டதெல்லாம் ஜவ்வு மாதிரி இழுத்துண்டே போவதற்கும் தான் வாய்ப்பு காணப்படுகிறது. தண்ட செலவுகள் தறிகட்டு ஓடுவதற்கும் வரவேண்டிய பணம் பழைய பாக்கியம் கூட சமயத்துக்கு கைக்கு வராமல் காலம் தள்ளி போவதற்கும் தான் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. மேலும் அரசாங்கத்திலிருந்து எதிர்பார்க்கும் விஷயங்கள் கூட காலதாமதமாகத்தான் நடந்தேறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்திலே மனக்கவலைகள் தரக்கூடிய சில சம்பவங்கள், நிகழ்ச்சிகள் நடந்தேறுவதற்கும் மனக்குழப்பம், மன சஞ்சலம், மன உளைச்சல்கள் காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. 22ஆம் தேதி சந்திராஷ்டம நாளாகும். 24, 25, 26 3 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். துளாராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது எல்லா வகையிலுமே சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வரும் என்பதிலே எல்லளவும் சந்தேகம் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது தொட்டது துலங்குவதற்கும் நினைச்சது நினைச்சபடி நடந்ததற்கும் எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றிகரமாக, முன்னேற்றகரமாகவும் வெற்றிகரமாகவும் ஆதாயகரமாகவும் நடந்து முடிவதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்திலே பெண்களால் சில நன்மைகள் நடக்கிறதற்கும் உதவிகள் கிடைக்கிறதற்கும் திடீர் பிரயாணம் ஒன்று ஏற்படுவதற்கும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாக வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. 22, 23, 24 3 நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாகும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது சாலச் சிறந்தது. 26, 27, 28 3 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களைப்படி பலன்கள் பார்க்கும்போது தேவையில்லாத வீண் அலைச்சல் தெரிச்சல்கள் தான் கூடுதலாகவே காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அனாவசிய தொந்தரவுகள், பிரச்சனைகள், அனாவசிய வீண் சிக்கல், வீண் வம்புகள் இப்படி ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று ஒன்று வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் மனசுக்கு சஞ்சலத்தையும் குழப்பத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவானாலும் கிட்டத்திலே வந்து எட்டத்திலே போவதற்கும், அதாவது கை கெட்டினது வாய் கெட்டாமல் போவதற்கும் தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்திலே பெண்களால் சில பிரச்சனைகள், தொந்தரவுகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. மற்றும் ஒரு சிலருக்கு உடல்நலத்தில் கூட சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்கத்திலிருந்து கெடுபிடிகள், பிரச்சனைகள், தொந்தரவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. செலவுகள் 2 மடங்கு கூடுதலாகிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. 24, 25, 26 3 நாட்கள் சந்திராஷ்டம நாளாகும். 22ஆம் தேதி பணம் வரும் நாளாகும். dhanushu ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவுகளை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது பல வகையிலே நல்ல வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும், நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும், ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வர வேண்டிய பணம், பழைய பாக்கிகள் உங்களை அனைத்துமே உங்களை தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் திடீர் பயணமாக வெளியூர் அல்லது வெளிநாட்டு பிரயாணம் மேற்கொள்வதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் உங்களது பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து, வசதி வாய்ப்புகள் எல்லாமே விருத்தி அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும், புதியதாக சொந்த தொழில் வியாபாரம்னு ஏதாவது ஆரம்பிக்கிறதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. பெண்களால் சில நன்மைகள், உதவிகள் நடப்பதற்கும் சந்தர்ப்பம் உள்ள வாரம் இது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டியது எதுவாக இருந்தாலும் உடனடியாக நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. 26, 27, 28 3 நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாகும். இந்த 3 நாட்களிலே புதிய முயற்சிகளை தவிர்ப்பது சாலச் சிறந்தது. 22, 23, 24 3 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். மகர ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவுகளை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது அவ்வளவாக சிறப்பாக இருக்கும்னு சொல்றதுக்கு இல்லைங்களே, கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க.
அதாவது வார ஆரம்பமே உடல்நலத்திலே சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் முயற்சிக்கிற எந்த ஒரு காரியமானாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட மனசுக்கு குழப்பத்தையும் சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் ஏதாவது ஒரு வகையிலே மனக்கவலைகள் இருந்து கொண்டே இருக்கிறதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் வரவேண்டிய பணம் கூட சமயத்துக்கு கைக்கு வராமல் கழுத்தறுக்கிறதுக்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் எந்த ஒரு காரியமானாலும் தொட்டது எதுவானாலும் ஜவ்வு மாதிரி இழுத்துட்டே போவதற்குத்தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. பெண்களால் சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், வீண் வம்புகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. 24, 25, 26 3 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். கும்பராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது மிகவும் சிறப்பான வாரமாகத்தான் காணப்பட்டு வருங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லைன்னு தான் சொல்ல வேண்டும். அதாவது எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி அடைவதற்கும் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கியங்கள் தேடி வந்து சேருவதற்கும் நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைக்கிறதற்கும் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் சில எதிர்பாராத நல்ல விஷயங்கள் நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. 22, 26, 27, 28 ஆகிய 4 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். மீனராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது பரவாயில்லைன்னும் எந்த விதமான பிரச்சனைகளுக்கோ சிக்கல்களுக்கோ இடமில்லைன்னும் தான் சொல்ல இடம் இருக்கிறது. அதாவது எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிற எந்த ஒரு காரியமானாலும் முன்னேற்றம் அடைகிறதற்கும் வெற்றி அடைவதற்கும் வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும் வேலை உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திடீர் பிரயாணம் மேற்கொள்வதற்கும் வெளியூர் அல்லது வெளிநாட்டுக்கு சென்று வருவதற்குண்டான சந்தர்ப்பங்கள் வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடன் சாதகமாக வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டும். மற்றும் பெண்களால் சில நன்மைகள், உதவிகள் நடப்பதற்கும் சந்தர்ப்பமுள்ள வாரம் இது என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது.
குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. 22, 23, 24 ஆகிய 3 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். இத்துடன் இந்த வார ராசி பலனை முடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Puliyur Nagarajan Balu. நன்றி, வணக்கம்.